பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை தோகைமலை பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதால் திமுகவினர்கள் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவு வழங்கியதால் திமுக ஆனார்கள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கும் கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் பல்லவி ராஜா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நகர மன்ற தலைவர் சகுந்தலா, கவுன்சிலர்கள் வி பி சேகர், ஜெய்சங்கர், சரவணன், சந்துரு பொன்னர், நகர துணை செயலாளர் செந்தில்குமார் மற்றும் மேட்டு மருதூர் ஆறு பாஸ்கர், வாளாந்தூர் லோகேஷ், பரளி செந்தில் குமார், அரசு ஒப்பந்ததாரர் வி பி தனபால், நகர பொருளாளர் தமிழரசன், தகவல் தொழில்நுட்ப அணி வதியம் பிரவீன் மற்றும் ஒன்றிய அவைத் தலைவர் நெடுஞ்செழியன் ஐம்பது மேற்பட்டவர்கள் பட்டாசு வெடிக்கும் பொதுமக்களுக்கும் பேருந்து பயணிகளுக்கும் காரில் பயணம் செய்த பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இதேபோல் சுங்க கேட்டிலும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். மணத்தட்டை பேருந்து நிலையத்தில் நகராட்சி கவுன்சிலர்கள் சந்துரு பொன்னர் தலைமையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. குளித்தலை காந்தி சிலை முன்பு குளித்தலை மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் கரூர் மாவட்ட அமைப்பு சாரா அணி துணை அமைப்பாளர் குமாரமங்கலம் ஜெகநாதன் தலைமையில் ஒன்றிய பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்கள் இணைப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். கேஇப்பேட்டை பேருந்து நிலையத்தில் கேஇப்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் தாமரைச்செல்வி கதிர்வேல் தலைமையில் ஒன்றிய பொறுப்பாளர் லோகு, ஒன்றிய அவை தலைவர் நெடுஞ்செழியன் உள்ளிட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கிளைக்கழக பொறுப்பாளர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினார்கள். குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சந்திரமோகன், அறிவழகன் மற்றும் அரசு ஒப்பந்ததாரர்கள் வாலாந்தூர் பழனிசாமி, ஒன்றிய துணைச் செயலாளர் வை புதூர் பெரியசாமி மற்றும் திமுகவினர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். மருதூர் நகர கழகத்தில் மேட்டுமருதூரில் பேரூராட்சி மன்ற தலைவர் சகுந்தலா சுப்பிரமணியன் தலைமையில் திமுகவினர்கள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். தோகைமலை பேருந்து நிலையத்தில் தோகமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் தலைமையில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ஆர் டி மலை சின்னையன், குமார், முருகேசன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், நகர கழக பொறுப்பாளர்கள் முன்னிலையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள்.
பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. ஐந்தாவது முறையா.